சிலர் குறுக்கு வழியில பரலோக ராஜ்யத்துக்கு வர நிறைய பேர் ரொம்ப தவறான அணுகுமுறையை கையாளுவாங்க. இங்க வாசிங்களேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினோராம் வசனம், பதினோராம் வசனம்
விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு.
வாசிங்க வேகமா. ஆ கல்யாணம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. விருந்து சாலைக்கு திடீரென்று அதை பார்க்கும்படி அங்க ராஜா வருகிறார். அங்கு ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். பார்த்தால் அவனுக்கு கல்யாண வஸ்திரமே இல்லை. எப்படிப்பா நீ இதுக்குள்ளே வந்தாய் என்று கேட்கிறான். அதற்கு அவன் பேசாமல் இருக்கிறான். உடனே ராஜா பணிவிடைக்காரர் கூப்பிட்டு இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். குறுக்கு வழியில கல்யாண வீட்டுக்குள்ள இவன் பிரவேசிச்சிட்டான், சரியான ப்ராப்பர் ரூட்ல வரல கர்த்தருடைய பிள்ளை. ஆனால் அந்த அந்த கடைசி நேரத்தில் ராஜா கண்டுபிடிக்கிறார். உடனே அவனை கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்தில் போடுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் குறுக்கு வழியில ரட்சிக்கப்பட்டுடலாம், ரட்சிப்புக்குள்ள போயிடலாம், பரலோகத்துக்கு போயிடலாம். சிலருக்கு காணிக்கை கொடுத்துட்டா, சிலர் பா ஊழியரை வீட்டில் கொண்டு வந்து ஜெபம் பண்ணிட்டா, அல்லாவிட்டால் சிலர் வந்து சிலருக்கு ஒரு டொனேஷன் கொடுத்துட்டா போயிடலாம்னு நினைக்கிறாங்க. நான் பேசுகிறேன் தப்பாக நினைச்சிக்காதீங்க. பைபிளில் ஒருவன் ரட்சிக்கப்படணும்னா அவன் தன் பாவங்களை அறிக்கை பண்ணி தன் பாவத்தில் அதை தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அந்த இரக்கம் பெற்றாதான் அங்கே ராஜ்யத்துக்கு போக முடியும்.